கோவையில் தொடர்ந்து அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கி வரும் மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் அமைப்பினர் தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் என அனைத்து பண்டிகை நாட்களிலும் உணவு வழங்கி வருவதோடு சமுதாயம் சார்ந்த பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக சமுதாய நல்லிணக்க நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி கோவை குனியமுத்தூர் என் எஸ் கே அரங்கில் நடைபெற்றது. மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் நிறுவன தலைவர் கோவை திரு சுலைமான் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆலோசகர் ஜெம் சாதிக் உமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் திரு சரவணசுந்தர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் திரு சிவ கணேஷ், கோட்டை இதயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் தலைவர் இனாயத்துல்லா மற்றும் திமுக மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் திரு கோட்டை அப்பாஸ் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். உடன் மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சிங்கை மதன் மற்றும் Shaukat Ali, N S K Khaleel, Veluchamy உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டோர் பேசுகையில், இதுபோன்ற மத நல்லிணக்கத்தை போற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்து சமுதாய மக்களின் ஒற்றுமையை காட்டுவதாக தெரிவித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கான ஆரம்ப உணவாக நோன்பு கஞ்சி, பேரீச்சை, ரோஸ் மில்க் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அசைவ உணவு பரிமாறப்பட்டது. இதில் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி பல்வேறு சமுதாயத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக திராவிட முன்னேற்ற அடுத்ததாக அண்ணன் ஆஜி எம் ஏ இனாயத்துல்லா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்குமாறு.
இந்த சிறப்பான இந்த ரமலான் மாத இந்த இஃப்தார் நிகழ்வுக்கு இந்த ஒரு மாதமா.
இன்றைக்கும் இஸ்லாமிய சமுதாயம்.